நமஸ்தே. விஸ்வ ஹிந்து பரிஷத்தினுடைய அகில இந்திய மார்கதர்ஷக் மண்டல், அதாவது அகில பாரத அளவில் சான்றோர் பேரவையினுடைய எட்டு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதனால் தமிழ் மொழியை சம்பந்தமான அந்த நிகழ்ச்சியுடைய கூட்டம் தான் இன்றைக்கி இங்கே நடந்தது. அவருடைய நோக்கம் வந்து வரக்கூடிய ஜனவரி மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து, அதாவது பொங்கல்லேருந்து சிவராத்திரி வரைக்கும் பிரயாக்ராஜில் நடக்கக்கூடிய கும்பமேளா நேரத்தில் துறவிகள் அங்கே சந்திக்கிறாங்க. அந்த துறவிகள் சந்திக்கிற நேரத்தில் என்னென்ன விஷயங்களை பற்றி கலந்து ஆய்வு செய்ய வேண்டும் என்பதை பற்றியான விஷயங்கள் இங்கே கருத்துக்கள் வந்தது. அதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லியாச்சுன்னா, ஒரு மதசார்பற்ற அரசு ஒரு மதத்தினுடைய வழிபாட்டு தலத்தை மட்டும் நிர்வாகம் பண்ணுறது சரியல்ல. வாரன் ஹேஸ்டிங்ஸுடைய காலகட்டத்தில் அது வந்ததாக இருக்கலாம். ஆனால் சுதந்திரம் கிடைச்ச பிறகு இது ஒட்டுமொத்தமாக இந்துக்கள் மத்தியில் கொடுக்க வேண்டும். ஒரு கேள்வி வரும், இந்துக்கள் கையில் கொடுத்தா யார் பண்ணுவாங்கன்னு. காந்திஜி சுதந்திரம் கேட்கும் போதே சொன்னாங்க, you are not capable to rule this கண்ட்ரின்னு. அப்போ காந்திஜி சொன்னாங்க, you give away the சுதந்திரா and we will manage it. அதே மாதிரி இந்துக்களோட கையில் கொடுக்கணும். யார் அது நிர்வாகம் பண்ணுவாங்கன்னு சொல்லியாச்சுன்னா, அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய முதிர்ந்த அனுபவஸ்தமாக உள்ள சன்ன சன்னியாசிகள், அதே மாதிரி ஊழலற்ற அரசில் இருந்த அதிகாரிகள், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஜட்ஜஸ், அதே மாதிரி ஊரில் இருக்கக்கூடிய சான்றோர்கள் சேர்ந்து ஒரு மாநில நிர்வாகம் அறங்காக்க குழு, அதோடு சேர்ந்து மாவட்டங்களுக்கு, அதே மாதிரி ஒவ்வொரு கோயிலுக்கும் அந்தந்த ஆச்சார அனுஷ்டானத்தினுடைய கோயில்களை பற்றின விஷயத்தை சர்ச்சை நடந்தது. ரெண்டாவது, ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை அடுத்ததையால் திருச்செந்துறையில் இருந்த வக்போர்டு விஷயம் வந்தது. அது மத்திய அரசு அந்த சட்டத்தை கொண்டு வந்து நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்ச சொத்து எல்லாமே வக்போர்டு ப்ராப்பர்ட்டிக்கு போகாமல் இருப்பதற்காக இருக்கக்கூடிய சட்டம் கொண்டு வர வேண்டிய விஷயம் சர்ச்சையாயிடுச்சு. லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய விஷயம் வந்திருக்கிறது. சூரியனார் கோயில் ஆதீனத்தில் உள்ள பிரச்சனைகள் வந்திருக்கிறது. அது அதை அரசாங்கம் ஏற்றெடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது இந்த துறவிகள் முழுமையாக கண்டித்திருக்கிறது. ஏதாவது ஒரு மடத்துக்கு ஒரு பிரச்சனை வந்தாச்சுன்னா அது சம்பந்தமான விஷயத்தை முடிவு பண்ண வேண்டியது துறவிகளுடைய வேலை. அதனால் மடங்களும் அதீனங்களும் சேர்ந்திருந்து இந்த விஷயத்தை பண்ணோம். ஆனால் ஒரு வாய்ஸ் மெசேஜ் உண்மையோ பொய்யோன்னு தெரியல, நீங்கள் என்னை எதிர்த்து போராடியாச்சுன்னா நான் என்ன வேணும் செய்யணும்னு சொல்லி அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அறநிலைத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. அது ஒரு அமைச்சருக்கு இருக்கிற விஷயமாக இல்லை. அதே மாதிரி இந்துக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஜாதி மோதலாக இருக்கலாம், வேறு வேற்றுமைகளாக இருக்கலாம், இதெல்லாம் நீர்க்கிறதுக்காக அதை களைவதற்காக துறவிகள் வரக்கூடிய நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதங்களில் கிராமங்களுக்கு யாத்திரை செஞ்சு மக்கள் மத்தியில் பேசுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்காங்க. முக்கியமாக இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மடாதிபதிகள், வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. இன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரை இருந்தது நிகழ்ச்சியில் அகில இந்திய தலைவர் மதிப்புக்குரிய வழக்கறிஞர் அலோக் குமார்ஜி காலையிலிருந்து கலந்து கொண்டாங்க. அவர் தான் பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்தார். நமஸ்காரம்.